உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். உலகில் பாலைவனம், கடல், மலை, நதி, ஓடை, நிலம் இப்படி இறைவன் பாரபட்சம் பார்க்காமல் மழையை பொழிய வைக்கிறான். அந்த மழைத்துளி எப்படி பூமியில் உரிந்து பின்பு செடியாக மலர்கிறதோ அதே போன்றுதான் இந்த நன்னனார் என்கின்ற புலையர் குலத்தை சார்ந்தவர் எக்குலம் என்று யாதும் அறியாமல் இறைவன் என்கின்ற அருள்மழையை பொழிகின்ற போது சிப்பிக்குள் இருக்கின்ற சிப்பி அந்த மழைத்துளியை எடுத்துக்கொண்டு முத்தாக மாறுகிறது. அதே போன்றுதான் இந்த நந்தனார் என்கின்ற ஒரு புலைய குலத்தில் சார்ந்தவர் நாயனார் இறைவன் மீது அன்பு கொண்டிருப்பதால் அந்த அன்பின் மழையால் பொழிந்து அதை உள்வாங்கி சிப்பிக்குள் இருக்கும் முத்தை போல் ஒரு புலவ புலையர் குலத்தில் இருந்த ஒரு நந்தனார் என்கின்ற நந்தனார் என்கின்ற ஒரு அடியார் தோன்றினார் என்றால், அப்படிப்பட்ட ஒரு அடியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். திருநாளை போவார் என்கின்ற பெயர் கொண்டவர்தான் நந்தனார். நந்தனார் என்கின்றவர்தான் பின்னாளில் திருநாளை போவார் என்கின்ற நாயனாராக அறுபத்தி மூன்று நாயனார் வரிசையில் வருகிறார். அவர் அவர் பிறந்த ஊர் சோழ மண்டலத்தில் உள்ள மேலாதனூர் ஆகும். அவர் தொழில் பறையடிக்கும் தொழில். அவர் இறைவனுக்கு என்னென்ன தொண்டு செய்தார் என்றால், போர்வை தோல், விசிறிவார், கோசனை என்கின்ற அர்ச்சனை பொருள், மாட்டின் உடலில் இருக்கின்ற அர்ச்சனை பொருளை எடுத்து ஆலயங்கள் தோறும் கொண்டு வந்தாராம் இந்த நந்தனார். வாழ்க்கை என்பது சித்தாந்தம். அதில் களவு, வஞ்சம், பொய், திருடு எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அப்படி மனித வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளை ஒன்றே ஒரு குலமாக குறித்து அவர்களை அக்காலத்தில் ஆலயத்திற்குள் நுழையாமல் இந்த சமூகம் தடுத்திருக்கிறது என்றால், அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவராக இருந்தார். புலையர் குலத்தை சார்ந்தவர்தான் நந்தனார். இவருக்கு எப்படி அருள் வந்தது, இவர் எப்படி நாயன்மாராக மானார் என்பதை விட கர்ணனை நாம் மேற்கோள் காட்ட வேண்டும். கர்ணன் கங்கையில் சிறு குழந்தையாக குந்தியால் சிந்தியால் பெட்டகத்தில் அனுப்பி விடுகிறார். அப்படி அனுப்பப்பட்ட குழந்தை திருதராஷ்டிரன் தேர்பாகன் அதிரதன் அதை பெறுகிறான். அதை பெற்று அந்த திருதராஷ்டிரனும் இந்த அதிரதனும் அந்த குழந்தை எடுத்து வருகின்ற போது அக்கணம் முனிவர்கள் அங்கே வழிப்போக்காராக போகின்ற போது யாது என்று புரியாமல் அந்த குழந்தையிடம் எட்டி பார்க்கின்ற போது கர்ணன் தன்னிடம் இருந்த வைர வைர ஆபரணம் கொண்ட நெத்தி சுற்றியை எடுத்து கொடுப்பானாம். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது போல நந்தனார் என்கின்ற ஒரு அடியார் இளமையிலே சிறு வயதிலே சிவனடியாராகவும் உடல் தூய்மையாகவும் தினம் அணுதோ அனுதினமும் குளிப்பதாகவும் நெற்றியில் விபூதியாகவும் உத்ராட்சம் அணிந்தும் தூய வெண்ணிற ஆடை அணிந்தும் சிவதொண்டே பெரிதொண்டு உயர்கொண்டு நெதிகொண்டு எதிர்கொண்டு வாழக்கூடிய இப்படி பாங்கை மனதில் பெற்றிருந்தார் நந்தனார். அவர் அப்படி இருக்கின்ற போது இந்த புலையர் குலத்தில் இருக்கக்கூடிய மற்ற நண்பர்களும் புலையர் குலத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் ஏன் இப்படி செய்கிறான், நாமெல்லாம் மாரியம் காளியும் வழிபடுவது வழக்கம், கூளை கரைத்து நாம் ஆடைகள் ஆடை காவிடுவதும் ஆடை கொடுப்பதும் மாமிசம் சாப்பிடுவதும் நமது வழக்கம் பழக்கமாக இருக்கிறது. இந்த நந்தனார் ஏன் இப்படி செய்கின்றான், இவனுக்கு என்ன ஆயிற்றது, இவன் கறி மிருகங்களை வதைக்கக்கூடாது, மிருகங்களை வைக்கக்கூடாது, மாமிசம் சொல்லக்கூடாது, இவன் தன்னுடைய புலையர் குலத்திற்கு மாறாக ஒரு செயலை செய்கிறானே, இவன் அனிதினம் குளிக்க சொல்கிறானே, திருநீர் அணிய சொல்கிறானே, துராட்சம் போட சொல்கிறானே, நண்பர்களிடம் சேர்ந்து பஜனை பாட சொல்லுகின்றானே, பாசரங்களை எல்லாம் பாட சொல்லுகின்றானே, இது சரியா உகந்ததா நியாயமா என்று அந்த புலையர் குலத்தில் உள்ள பெரியவர்கள் கூடி ஒரு வயது முதிர்ந்த முதியவரிடம் சொல்லுகின்ற போது அந்த முதியவர் வந்து கேட்கிறார், அப்பா நீ செய்வதெல்லாம் சரியில்லை, நம்முடைய புலையர் குலத்திற்கு நீ மாறாக செய்கிறார், இது நிந்திக்கப்படும் தண்டிக்கப்பட வேண்டும். அப்படியானால் உன்னுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய பத்தாண்டு காலமாக முதலாளியாக ஒரு அந்தனிடத்திலே இந்த நந்தனார் வேலை செய்து வருகிறார். அந்தனிடம் புகார் வைக்கப் போகிறோம் என்று இந்த புலையர் குலத்தில் எல்லாரும் ஒன்று கூடி அந்தனிடம் புகார் செய்வார். அந்தணன் கேட்கிறார், என்ன செய்தாய் நந்தனா? நான் சிவனாரை தொண்டு சிவதொண்டே பெருதுண்டு உயர்வொண்டு நெறிகொண்டு வாழ்கின்றானால் சிவதொண்டை செய்கின்ற போது அனைவரும் நண்பர்களையும் உற்றார்களையும் நான் அழைத்து மாமிசம் சாப்பிடுகிறார்கள், சிவனாருக்கு தொண்டு செய்ய வேண்டும், சிவதொண்டு பெரிதாக இருக்க வேண்டும், ருத்ராட்சியனுடன் திருநீர் பூச வேண்டும், இப்படியெல்லாம் சொன்னினேன். ஆனால் இவர்கள் எல்லாம் மறுத்துவிட்டு புறம் பேசுகிறார்கள், இது நியாயமா என்று கேட்கின்ற போது அப்போது அந்த அந்த புலவர்களிற்கு தலைவராக முதியவர் சொல்லுகின்றார், இவன் இப்படி செய்தால் கூட பரவாயில்லை, மாமிஸ் எங்களுடைய கடவுளான மாரியம்மனையும் காளியம்மனையும் இவன் வணங்கக்கூடாது என்று சொல்கிறான, வணங்கக்கூடாது என்பது சொல்வதை விட மாரியம்மனை காளியம்மன் நாங்கள் வழிகிறோம், அதற்கு முரம்பாக சிவனை வழிபட்டு என்று சொல்லுகின்றான். சாரியா உகந்ததா என்று சொல்லுகின்ற போது நந்தனா நந்தனாரை இழித்து பழித்து பேசுகிறார்கள். அப்போது அந்த அந்தணர் சொல்கின்றார், அப்பா, உழைத்து வாழ்ந்த நீ என்னுடைய பத்தாண்டு காலமாக என்னிடம் பணியாற்றுகின்றார், உண்மையான தோழனாக உற்றனாக நீ இருக்கிறாய், நீ உழைக்கும் வர்க்கத்தில் இருக்கிறாய், ஆனால் நான் புறம் பேசவில்லை, ஆனால் நீ செய்வது சரியல்ல என்று நிந்திக்கிறார் அந்தணர். நீ சிவபெருமானை தொழுவது சரியல்ல, மாமிசத்தை சாப்பிடாமல் இருப்பது சரியல்ல, உன் கடவுளுக்கு மாறாக நீ செய்கிறாய் என்று அவருடைய மற்றவர் புகார் அறிந்த அந்த அந்தணர் அந்தணர் கையினால் அவரை நந்தனாரை அடிக்கிறார். நந்தனார் சொல்லுகின்றார், முதலாளி ஐயா, உங்களுடைய கரங்கள் என் மீது பட்டு கரங்கள் வலிக்கப் போகிறது, உங்கள் கரங்கள் பாதிக்காத வண்ணம் என்னை அடிக்க வேண்டும் என்று நந்தனார் சொல்லுகின்ற போது அந்த அந்தணன் கண்கலங்கினாராம். இப்படி இருக்கின்ற போது ஒரு நாள் அங்க திருப்பருங்கூர், அதாவது திருப்புன் திருப்புன்கூரில் திருப்புன்கூர் என்கின்ற ஊருக்கு செல்கிறார். ஆதனூர் அருகில் இருக்கக்கூடியது, ஆதனூர் அருகே இருக்கிற திருப்பருங்கூர் சென்று சிவனாலயை வழிவது வழக்கம். இவர் ஊரா ஊர் ஊராக சொல்வார். அத்திருப்புன்கூர் ஊருக்கும் செல்கின்றார். செல்லுகின்ற போது அவ்வூரில் அந்த ஆலயம் சுற்றி வருகிறார். சொல்லி சுற்றி வருகின்ற போது இவர் சிவபெருமானை பாடி பிராந்தரமடைந்து அவர் நடனமாடி நந்தனமாடி மகிழ்வது வழக்கம். இப்படி எந்த கோயிலுக்கு போனாலும் இவர் புல இவர் புலைய சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதால் அக்கால கட்டங்களில் இவரை உள்ளே நுழைய விடாமல் வெளியே நிற்க வைக்கிறார்கள். நிற்க வைக்கின்ற போது இவர் தன்னுடைய இனத்தினால் நான் இழிவுபடுத்தி விட்டேனே என்று அறிகிறார். இருந்தாலும் சிவபெருமானை ஆலய ஆலயத்து வெளியே நின்று நந்தனமாடுகிறார், பாசனம் பாடுகிறார், ஆடுகிறார், பாடுகிறார், சிவனை துதிக்கிறார். இப்படி அப்படி அனைத்து ஆலயங்களும் சென்று வழிவது வழக்கம். இப்படியே ஆலயத்தின் வெளியில் சென்று வழ தொண்டு செய்வதும், ஆவது ஆலயந்தோறும் சென்று முரசுகளுக்கு இந்த தோல் கொடுப்பதும், கோர்சோணம் என்கின்ற மாடில் உள்ள உள்ள இருக்கக்கூடிய வாசனை திரவிய பொருட்களை கொடுக்கிறோம், வீணைகளுக்கும் யாழ்களுக்கு இருக்கக்கூடிய நரம்புகளை இவர் கொடுப்பதும் இலவசமாக துண்டாக செய்து வந்தார் இந்த நந்தனார். இப்படி இந்த திருப்பெருங்கூரில் இருக்கின்ற ஆலயத்தில் நந்தி பகவான் எதிரே இருக்கிறார், பலிபீடம் எதிரே. இவர் என்ன என்று யாதும் என்று புரியாமல் இந்த நந்தனார் பதிவிக்கிறார். எம்பெருமானே, பரம்பொருளே, நீ இன்றி நான் இந்த பூ உலகில் இந்த இழிநிலை எனக்கு வேண்டுமா? நான் இழிவான பிறவி பிரிந்து விட்டேனே, மறுபிறவியும் எனக்கு இந்த பிறவி கொடுப்பாயா? உன்னை தொழுவதற்கு அழுவதற்கு ஆர்ப்பரிப்பதற்கு ஒன்றுமில்லையே என்று கண்கலங்குகிறான் கண்கலங்குகிறார் இந்த நந்தனார். அது குறிப்பறிந்த சிவபெருமானும், அப்பா நந்தியாரே, என் பக்தன் அவன், அவன் அவன் அருளால் அவனுக்கு அருள் பாலிக்க வேண்டும், நீ குறுக்கே இருக்காரா குறுக்கே இருக்காதே என்று சொல்லவும் நந்தி பகவான் அடம்பிடிக்கவும் அப்போது இந்த சிவபெருமான் கோபப்பட்டு வலப்புறமாக தள்ளி நில் என்று சொல்லுகின்ற போது இந்த வலப்புறமாக ஒதுங்குகிறார். அந்த ஆலயம் பேர்தான் பூலோகநாத ஈஸ்வர ஆலயம். அந்த ஆலயத்தில் வெளிப்புறம் சென்று பகவானை வழிபடுகிறார். இப்போது கூட திருப்புறம்பூரில் சென்றால் வலப்பக்கமாக நந்த நந்தி பகவான் தள்ளி இருப்பதும் அந்தனார் வழி நந்தனார் வழிபடுவதுமாக இருக்கிறது. இப்படி அந்த ஆலயம் சுற்றி வந்து ஊர் திரும்பலாம் என்று எத்தனிக்கின்ற போது அங்கே குழு நிறைந்த ஊற்றோடை ஒன்று இருக்கிறது. ஊற்று நிறைந்த ஒரு குட்டை இருக்கிறது. அந்த குட்டையை பார்க்கிறார். குட்டையை பார்த்தவுடன் தாம் குளம் வெட்ட வேண்டும் இந்த கோயிலுக்கு, கோயிலுக்கு இந்த சிவபெருமானுக்காக நான் குளம் வெட்டம் என்று எத்தமிக்கின்றார். தன்னுடைய உடல் உழைப்பை மீறி அவர் ஒரு ஒரு மாதம் சம்பாதித்தால் அவருக்கு கூலியாக கிடப்பது பனிரெண்டு மரக்காய் நெல்தான். அந்த நெல்லை வைத்துக்கொண்டு இவர் ஜீவனம் செய்வது வழக்கம். ஆனால் இப்போது இவர் ஒண்டியாக செய்விட செய்துவிட முடியுமா? சிவபெருமானை வேண்டுகிறார், யாராவது இருந்து அடியார்கள் இருந்தால் கூலியால் வந்தால் நன்றாக இருக்கும் என்று. அப்போது சிவபெருமான் சொல்லுகின்றார். சிவபெருமான் தன்னுடைய மகன்களாக நால்வராக இருக்கக்கூடிய விநாயகர், முருகன், வீரபத்திரன், பைரவன் இவர்கள் மூத்தவனான விநாயகனை அழைப்பி, அப்பா, என்னுடைய பக்தன் பூமியிலேயே என்னை வழிபடுகின்றான், அவனை நீ நோக்கி யாதென்று செய், யாதென்று சொல், யாதென்று அறி, நீ போய் பார்ப்பாயாக என்று சொல்லுகின்ற போது அப்பொழுது வருகின்றார் பிள்ளையார். பிள்ளையார் வந்து வருகிறார், கூலியாராக கூலியாராக வருகிறார். கூலியோ கூலி, கூலியோ கூலி என்கின்ற போது அப்போது நந்தனார் அவரை அழைப்பார். அப்பா, நான் சிவதொண்டு செய்வதற்காக இக்குளத்தை வெட்டுகின்றேன், நீர் வாரும், எனக்கு குளத்தை வெட்டி தாரும் உடன்பட்டாய். அதற்கு அந்த கூலியா கூலியாராக விநாயக பெருமான், அப்பா நீ என்ன கூலி கொடுப்பாய் என்று கேட்கிற, மூணு வேளை சோறும் உனக்கு உனக்கு மரக்கா ஒரு மாதத்துக்கு நாலு மரக்கா நெல்லுந்தான் கொடுப்பேன், நான் வைத்து கொண்டிருக்கிறது பன்னிரெண்டு மரக்கா, எனக்கு நீ ஒத்துழைப்பானால் உனக்கு நாலு மரக்கா தருகிறேன் என்று விநாயகரும் பொன் விநாயகர் பெருமானும் உடன்பட்டு செவிசாய்த்து அந்த சேவை செய்தார். அந்த குளத்தை எடுத்தார், தூர்வாரினார், குளம் கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அன்பு நண்பர்களே, இப்படி சிவனாரின் மீது அலாதி அன்பு கொண்டிருக்கிறார். நண்பரோடு வருகிறார், திருப்பும் ஆதுனர் வருகிறார். நண்பர்களோடு பழகி கொண்டிருக்கின்ற போது சிவதொண்டு பதிகம் பாடுவதும் சிவபெருமானை துதிப்பதுமாக இப்படியே சேவையாக மாறுகிறது. ஒரு நாள் தினமும் படுகிறார். அப்போது அந்த ஊரில் ஒருவர், ஒரு சிவனடியார் இந்த தில்லையில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜரை பற்றி பேசுகிறார். அவர் எப்படி தில்லை நடராஜ பெருமான் எப்படி வீற்றிருக்கிறார், அவர் புகழை பற்றியும் அவருடைய வாழ்வியலை பற்றியும் சிவதொண்டு பெரிதென்று உயர்வென்று நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழ வேண்டும், மக்கள் மனிதர்கள் அறத்தை பின்படுத்த வேண்டும், நியாய நீதிகளை ஒழுங்கினத்தை கடைபிடிக்கும் என்று சொல்லுகின்ற போது ஒழுக்க சீலனாக இருந்த நந்தகோ இந்த நந்தனார் தாம் நாளை நிச்சயம் போய் இந்த தில்லையிலுள்ள அம்பலத்தானை நான் வணங்க வேண்டும், தரிசிக்க வேண்டும் படுக்கிறார். படுக்கின்று எழுகிறார். எழுனால் நம்முடைய குலத்தினால் இழிவுபடுத்தப்பட்ட புலையர் சமுதாயத்தினால் பிறந்ததாலே போக முடியவில்லையே என்று கண்ணீர் மல்கிறார். சரி, நாளையும் போவோம் என்று திருப்பம் படுகிறார். இப்படி நாளை போவோம், நாளை போவோம், நாளை போவோம் நண்பர்களோடு சொல்லுகின்ற போது திருநாளை போவான் என்று நண்பர்கள் அவர்கள் பெயர்கிறார். திருநாளை போவார் என்ற நந்தனாருக்கு பெயர் இருக்குது. சரி, இன்று எப்படியாவது போக வேண்டும் என்று அக்காலத்தில் மாட்டு வண்டிகள், நடைபயணம், இப்படி அந்த பாத யாத்திரையாக இந்த நந்தனார் பதிகம்பாடி கொண்டு சிவதொண்டு ஆலயங்களெல்லாம் தொழுது கொண்டு போகிறார். இரவென்று பகலென்று பாராமல் எல்லை அடைகிறார். தில்லை அம்பலத்தானை நினைத்து மனமுருகி வேண்டுகிறார். வேண்டி தில்லையில் சிதம்பரநாதரை வாய்ப்படி நிற்கிறார். தன்னுடைய குலத்தில் பிறந்த புலையர் குலத்தில் பிறந்ததாலோ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்ததாலோ கண்ணீர் வடிக்கிறார். அங்கே ஆலயம் அங்கும் அங்கு ஒரு குழந்தை எப்படி வயிற்றில் ஒரு ப பத்து மாதம் சுமந்து அந்த குழந்தை எப்படி முட்டி மோதி வீட்டு சிறையிலிருந்து அந்த கர்ப்பம் என்கின்ற சிறையிலிருந்து வெளி வருகிறதோ அதே போல இவர் ஜீவாத்மா என்பது பரமாத்மாவோட ஐக்கியமாக வேண்டும் என்பதா? அந்த பரமாத்மாவை நினைக்கின்ற போது இந்த ஜீவாத்மா உள்ளிருந்து குமுறுகிறது, குமுறி உன் குமுறிக்கொண்டே இருக்கிறது. அந்த பரமாத்மா அழைத்து கொண்டே இருக்கிறது. ஏன் அந்தா என்னிடம் வா, உனக்கு அருள் பாலிக்கிறேன். உள்ளத்தில் சொல்லுகிறது, உணர்வுகள் வெளிப்படுகிறது. இப்படி அவர் அங்கலாய்த்து கொண்டார். எப்படி இந்த கோச்செங்கட் சோழன் கோச்செங்கட் சோழன் சிலந்தியாக இருந்து அவனுக்கு ஜீவாத்மா பரமாத்மாவாக மாறி சிலந்தியாக முன்பிறவியில் இருந்தான். பின்பு கோச்செங்கட் சோழனாக மாறி கோயில் கட்டினான். அப்படிப்பட்ட ஒரு சிலந்தியாக இருந்து ஜீவாத்மாக இருந்து பரமாத்மாவை நாடி சென்ற கோச்செங்கட் போலவே இந்த நந்தனாரும் பரமாத்மாவை தேடுகின்றார், அலைகின்றார். அந்த ஆலயம் பூரா அவர் இரவும் பகலாக வந்து அலைகிறார். தன்னுடைய தான் பிறந்த குலத்தின் நான் பிறந்த இக்குலம் எனக்கு இந்த பிறவி வேண்டுமா, நான் இப்படி வாழ வேண்டுமா, உன்னை துதியாத நாள் இல்லையே, உன் தரிசனம் நடராஜனே, உலகை உலகை படைக்கின்ற பரம்பொருளே, உன் உன் நடனத்தை பார்க்க என்னால் வர முடியவில்லையே, உன் நடனம் நான் காண வேண்டுமே. கண்ணீர் மல்கிறார், அழுகிறார், ஆர்ப்பரிக்கிறார். அவர் சுற்றி வருகிறார். ஆலயம் பூரா இரவு புகழாக சுற்றி வந்து ஒரு கட்டத்தில் அயர்ந்து ஓய்ந்து அங்கே மதில் சுவற்றின் தலை வைத்து அங்கேயே மயங்கி படுத்து விடுகிறார். உறக்கம் காணுகின்றார். அப்போது தில்லை அம்பலத்தார் நடராஜன் கனவில் வருகிறார். அப்பா, என்னை நீ அடைய வேண்டும், நான் உனக்கு மோட்சகதியை நான் தருகிறேன். உன்னை அந்தணர்கள் அழைத்து வருவார்கள், யாகவேள்வியில் மூழ்கி என்னுடன் நீ ஐக்கியமாகி விடு என்று சொல்கின்றார். இப்பொழுது அந்தனார் நந்தனார் படுத்துக்கொண்டே இருக்கிறார். கனவு போகிறது. அங்கிருக்கக்கூடிய தில்லை அம்பலத்தால் இருக்கக்கூடிய யாகமும் வேள்வியும் வேத வேத முழக்கங்களும் அந்த புகையும் அவருக்கு சருமத்திற்கு வருகிறது. உள்ளே சுவாசிக் கொண்டிருக்கிறார். அந்த இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை எப்படி நாடுகின்றது என்றதை அந்த அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். அங்கே நிசப்தமான சூழல் வருகிறது. அங்கே இறைவன் மூவாயிரம் சிவ சிவனடியார்களாக இருக்கக்கூடிய சிவகோச்சாரியார்கள் அந்தனார் கனவில் போய் தோத்தரிக்கிறார். அப்பா, என்னுடைய பக்தன் இங்கே வருவதற்கு எத்தமிக்கிறான். அவன் மதில் சுவற்றின் மீது தலை வைத்து படுத்துக் கொண்டிருக்கிறான். அவன் இங்கே வர வேண்டும், அவனை நான் காத்து அறிவிக்க வேண்டும். அவனுக்காக யாக வேள்வியில் வளர்க்க வளர்க்க வேண்டும். அவன் யாக வேள்வியில் முழுகி என்னுள் ஐக்கியமாகுவான் என்று சொல்லுகின்ற போது அனைத்து அந்தணரும் திடுக்கிட்டு துடுக்கிட்டு எழுகிறார்கள். யாதும் புரியவில்லை. எம்பெருமான் நமது கண்களில் வந்து நந்தனாரை அழைக்கிறாரா, அவர் திருமுகத்தை பார்க்க எண்ணுகின்றாரா என்று எண்ணுகிறார்கள். வெளியே வருகிறார்கள். நந்தனார் அமைதியின் சுரூபமாக ஏகாந்த நிலையில் இறைவனோடு சுரூபமாக இரண்டல கலந்து கொண்டிருக்கிறார். மூவாயிரம் அந்தணர்கள் எழுந்து வாருங்கள் என்று நந்தனாரை அழைத்துச் செல்கிறார். இது போன்ற எங்கள் கனவில் வந்தார், தோத்தரித்தார், உன்னை அழைத்துச் செல்லவே நாங்கள் வந்தோம். இப்போது யாக வேள்வி நடத்துகிறோம் என்று யாக வேள்வி நடத்துகிறார்கள். எம்மையும் இறைவன் ஆட்கொள்கின்றானா? நானும் கோயிலுக்கு வர முடியுமா? என்னையும் நடராஜ பெருமான் காத்து ரட்சிக்கிறாரா என்று பர பரவசமடைகிறார் நந்தனார். உள்ளே போகிறார், ஆனந்த கூத்தாடுகிறார். கண்களில் தாரதாரியாக ஆனந்த கண்ணீர். எம்பெருமானே, உன்னையும் உன்னுள் என்னையும் ஆட்கொள்ள என்னை அழைத்தாயா, புரியவில்லையே என்று கண்கலங்குகிறார். அப்போது யாகவேலி நடத்தப்படுகிறது. அந்த யாகவேலியில் இந்த நந்தனார் உள்ளே போகிறார். நந்தனாருடைய ஆன்ம ஒளி ஜோதி வெளியே வருகிறது. வெளியே வந்த பிறகு அவருடைய ஆன்மாவின் இருந்து பேரொளியாக முப்பொறி நூலும் நெற்றியில் விபூதியும் அவருடைய அந்த தோற்றம் மிகப்பெரிய பரவசத்தோடு அஞ்சி நிற்கிறார்கள். அந்தணர்களெல்லாம் கைகூப்பி கும்பிடுகிறார்கள். நான் இந்த பரம்பொருளை அந்த பரம்பொருளை நாடி செல்கின்றேன், என்னை தில்லை நடராஜரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று தில்லை நடராஜர் இருக்கும் இடத்திற்கு போகிறார் நந்தனார். நந்தனார் போகின்றார். அப்போது ஞான ஒளியாக இருக்கக்கூடிய அங்கே பரம்பொருள் பேரொளியை ஒன்றை உருவாக்கி அதனுள் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஐக்கியமாகிறது.
இந்த உலகில் ஒவ்வொருவரும் உயர்வு தாழ்வு என்ற எண்ணமில்லை. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இறைவன் மீது அலாதி அன்பு கொண்டால் அவள் அவர் அருள்மழை பொழிவார். இறை மீது பற்றற்றவனுக்கும் பாசமுள்ளவனுக்கும் உற்றவனுக்கும் நாம் சொல்ல வேண்டுவதில்லை. அன்பை பொழியுங்கள், அவர் உங்களை அரவணைப்பார். அவரிடம் வியாபாரம் வேண்டாம், அவரிடம் நீங்கள் கோரிக்கை ஏதும் வைக்க வேண்டாம். அன்பின் ஒளியால் இறைவன் அடையலாம் என்பதை இந்த நந்தனார் கதை படிக்கின்ற போது எனக்கே மெய் செலுத்தி விட்டது என்றால் ஆச்சரியப்படுகின்ற விஷயம் இன்னும் எவ்வளவு இருக்கிறது அன்பு நண்பர்களே. அவருடைய குரு பூஜை புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம், அவதார ஸ்தலம் ஆதனூர், முக்தி ஸ்தலம் சிதம்பரம். என்றும் இன்றும் எல்லாமாக இறைவன் எல்லாரையும் காத்து ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.